ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. எண் கணிதத்தின்படி ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட எண்ணுடைய பண்புகள் உங்களுடைய பிறந்த தேதியை கூட்டி வரக்கூடிய எண்ணிற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. இந்த எண் உங்களை செல்வாக்குள்ளதாக மாற்றுவதாக சொல்லப்படுகிறது. எண் கணிதம் சில நேரங்களில் ஜோதிடத்தோட எளிய வடிவமா அழைக்கப்படுது. உங்களோட தொடர்புடைய எண் உங்க பிறந்த தேதியிலிருந்து பெறப்படுது. யாரின் உதவியும் இல்லாம எண் கணிதத்தின்படி உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணை கண்டறியலாம். எண் கணிதத்தின் மூலமா ஒருவருடைய எதிர்காலத்தை கணிக்கலாம், உங்களுடைய வாழ்க்கை பாதையை கணிக்கலாம். உதாரணமா நீங்க பிறந்த தேதி ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது என வைத்துக் கொண்டா இந்த எல்லா இலக்கங்களையும் நீங்க முதல்ல கூட்ட வேண்டும். அதாவது ஒன்று ஒன்று ஒன்பது ஏழு பூஜ்ஜியம், இதை நீங்கள் கூட்டும் பொழுது பத்தொன்பது வரும். பிறகு இந்த பத்தொன்பதை ஒன்றையும் ஒன்பதையும் கூட்டும் போது பத்து வரும். மீண்டும் இதை கூட்டும் போது ஒன்றாக குறையும். இப்படி நீங்கள் பிறந்த தேதியை கூட்ட வேண்டும். இப்படி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண் ஒன்றாக இருந்தால் அது உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக கருதப்படுகிறது. அப்படி எண் கணிதத்துல ஒன்றின் அதிர்ஷ்டத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். உங்க அதிர்ஷ்ட எண் ஒன்றாக இருந்தா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதற்கு நீங்கள் பொறுப்பேற்க விரும்புகிறீர்கள். நீங்கள் பொதுவாக மற்றவர்களை நம்பியிருக்க மாட்டீர்கள். எண் கணிதத்துல ஒன்று சுயத்தை குறிக்குது. இது நீங்க கொஞ்சம் சுயநலவாதியாக இருக்கலாம் என்பதை சொல்கிறது. ஒன்றை தங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக கொண்டவர்கள் வாழ்க்கையில பொதுவாக முடிவுகள் எடுக்கும் பொழுது அந்த முடிவுகள் அவர்களுக்கு சாதகமாகவே அமையும். எந்த முடிவாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு எடுப்பாங்க. அதுபோல நீங்கள் அதிகம் சுயமரியாதையை எதிர்பார்ப்பவர்களாக இருப்பீர்கள். இந்த குணங்கள் உங்களை நேர்மறையான வளர்ச்சிக்கு எடுத்து செல்கிறது. எண் ஒன்றை அதிர்ஷ்ட எண்ணாக கொண்டவர்கள் வாழ்க்கையில மிகவும் பொறுமையாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்பட மாட்டாங்க. இப்படி செய்வதன் மூலமாக நீங்க சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். வாழ்க்கையில சிறு விஷயங்களை கூட மதிக்க கற்றுக்கொள்வீங்க. இது உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்ய உதவுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரங்கள்ல புதிய யோசனைகளை ஈடுபட்டு அதை முழுமையா செய்து முடிப்பீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில முடிவுகளை பிறரை எடுக்க விட மாட்டீங்க. எந்த முடிவா இருந்தாலும் உங்களுடைய சொந்த முயற்சியாக உங்களுடைய முடிவாகவே இருக்கும். அதுபோல பிறர் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து அதே போல நீங்கள் செய்ய விரும்ப மாட்டீர்கள். உங்களுடைய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களை சார்ந்தே நீங்கள் செயல்படுவீர்கள், பிறரை சார்ந்து செயல்பட மாட்டீங்க. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில வேலை என்று வரும்பொழுது ஆரம்ப கட்டங்கள்ல நீங்க ஒரு நிர்வாகத்தின் கீழ் பணிபுரிவீங்க. ஆனா நீண்ட காலத்திற்கு இப்படி உங்களால இருக்க முடியாது. விரைவாகவே நீங்க தனியாக வந்து சுயமா தொழில் செய்ய முயற்சி செய்வீங்க. இதுக்கு நிதி ரீதியாகவும் உங்களிடம் சேமிப்பை வைத்துக் கொண்டு நீங்க முடிவு செய்வீங்க. பிறரிடம் வேலை பார்ப்பவர்களாக இருந்தா கூட தனியாக ஒரு தொழில் அல்லது வேலை செய்வதில் மும்முரம் காட்டுவீர்கள். அதை உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய செல்வத்தை அதிகரிப்பதற்காக எடுத்து செல்வீங்க. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில காதலா இருந்தாலும் சரி, திருமணமா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, யார் சொல்வதையும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்வீங்க. இப்படி செய்வதால உங்களுக்கு பல கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கி இதுல உறுதியா நிப்பீங்க. அதுபோல நீங்க எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கையில புது புது முயற்சிகளை, புது யோசனைகளை தொடர்ந்து செய்து கொள்ள முயற்சி செய்வீங்க. உங்களுடைய மகிழ்ச்சியே இதுல தான் அதிகமா இருக்கும். அதனால நீங்க தொழில் செய்யும் பொழுது கூட திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லாம புதிதாக செய்யக்கூடிய விஷயங்களை பொறுத்தே உங்களுடைய தொழிலும் அமையும். அதில் தான் நீங்கள் மிகப்பெரிய அளவு சாதனையும் செய்வீங்க. சட்டம், ஊடகம், ஓவியம் இப்படிப்பட்ட எந்த ஒரு படைப்பு துறையாக இருந்தாலும் அது உங்களுக்கு தீனி போடும் விதமாக அமையும். அதுபோல நீங்க ஒரு இடத்துல வேலை செய்து கொண்டிருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய முதலாளி கூட ஒட்டி போக மாட்டீங்க. நீங்களும் உங்களுடைய முதலாளியும் இருவேறு துருவத்தில் இருப்பது போல இருக்கும். திருமண வாழ்க்கை என்று வரும்பொழுது உங்களுடைய சொந்தக்காரர்கள் திருமணத்தை நடத்தி வைக்க பல்வேறு முயற்சிகளை எடுத்தாலும் அதற்கான ஆயத்தங்களை செய்தாலும் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை மட்டுமே செய்ய முயற்சி செய்வீர்கள். திருமணம் என்றால் நீங்கள் நினைத்தது போல் நடக்க வேண்டும் என நினைப்பீர்கள். இதுவே உங்களுடைய குடும்பத்தினருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை ஏற்பட வழிவகுக்கும். இருந்தாலும் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்களுக்கு பிடித்தமான விதத்தில் திருமணம் செய்வீர்கள். திருமண விஷயத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை உங்களுடைய உறவினர்கள் செய்வதற்கு வழிவகையும் செய்து விடுவீர்கள். ஒன்றை அதிர்ஷ்ட எண்ணாக கொண்டு பிறந்தவர்கள் ஆக்கப்பூர்வமான சிந்தனை கொண்டவர்களாக இருப்பாங்க. நீங்க மற்றவர்களிடமும் மிகவும் பொறுப்பாகவும் பொறுமையாகவும் அன்பாகவும் இருப்பீங்க. ஒன்றை அதிர்ஷ்ட எண்ணாக கொண்டவர்களிடம் ஒரு வேலையை நாம் ஒப்படைத்தால் அவர்களை முழுமையாக நம்பலாம். ஏனென்றால் அவர்கள் ஏமாற்ற வாய்ப்பில்லை. ஒன்றை அதிர்ஷ்ட எண்ணாக கொண்டவர்கள் தங்களுடைய நோக்கம் நிறைவேறிய பிறகு பிறரை பகைத்து கொள்ளக்கூடிய குணம் கொண்டவர்கள். இவர்களுடைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். இவர்களுடைய அதிர்ஷ்ட ரத்தினம் ரூபி.